வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஒரு அசாதாரணமான பயணத்துக்கு உங்களை அழைக்கிறோம்.
ஆமா.
உங்களுக்குள்ளேயே மறைஞ்சிருக்கிற, உங்க வாழ்க்கையே வடிவமைக்கிற ஒரு பெரிய சக்தியை பத்தி ஆழமா அலச போறோம்.
ம்
அதுதான் உங்க ஆழ்மனம், subconscious mind.
Correct.
Doctor Joseph Murphy, James Jensen இவங்க மாதிரி சில பேர் சொன்ன கருத்துக்களை வச்சு, சில மூலங்களை வச்சு இதை பார்க்க போறோம்.
சரி.
இந்த சக்தி வெறும் ஒரு கான்செப்ட் இல்லாம உங்க டெய்லி லைஃப்ல எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரெடியா?
கண்டிப்பா. நம்ம நோக்கம் வந்து இங்க வெறும் தகவல் சொல்றது மட்டும் இல்ல.
சரி.
உங்க வெளிமனம் இருக்குல்ல, கான்ஷியஸ் மைண்ட், அதுக்கும் உங்க ஆழ்மனத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த அந்த உறவு, அது கொஞ்சம் சிக்கலானது, ஆனா ரொம்ப பவர்ஃபுல்.
ஓஹோ.
அத புரிஞ்சுக்கணும். இந்த உறவு எப்படி உங்க எண்ணங்களை, உங்க ஆழமான நம்பிக்கைகளை, ஏன் உங்க ஹெல்த் வரைக்கும் எல்லாத்தையும் பாதிக்குதுன்னு பார்க்கணும்.
ம் உடல் ஆரோக்கியத்தையும் கூடவா?
ஆமா. முக்கியமா இந்த மூலங்கள் சொல்ற சில பிராக்டிக்கல் வழிகள் இருக்கு. அத வச்சு இந்த பெரிய சக்திய எப்படி நமக்கு சாதகமா நம்ம கோல்ஸ் அடையறதுக்கு யூஸ் பண்றதுன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிறது தான் நம்ம இனி வேலை.
சரி சரி. அப்போ பேசிக்ஸ்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம கிட்ட ரெண்டு மனசு இருக்குன்னு சொல்றாங்கல்ல?
ஆமா, ரெண்டு மன செயல்பாடுன்னு சொல்லலாம்.
ஒன்னு வெளிமனம், இன்னொன்னு ஆழ்மனம். இது இது எப்படி வேலை செய்யுது, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. இத சிம்பிளா புரிஞ்சுக்க டாக்டர் மர்ஃபி ஒரு நல்ல உதாரணம் சொல்றாரு.
என்னது அது?
ஒரு தோட்டக்காரன், ஒரு தோட்டம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க.
தோட்டக்காரன், தோட்டம். சரி.
உங்க வெளிமனம், அதாவது யோசிக்கிற, பகுத்தறியிற, முடிவு பண்ற மனசு இருக்குல்ல, அதுதான் அந்த தோட்டக்காரன்.
ஓகே.
நாள் பூரா நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ, என்ன கருத்து, என்ன நம்பிக்கை, அதெல்லாம் விதைகள் மாதிரி.
ம் விதைகள்.
இந்த விதைகளை உங்க வெளிமனங்கிற தோட்டக்காரன் தொடர்ந்து எங்க விதைக்கிறான்? உங்க ஆழ்மனம்ங்கிற அந்த செழிப்பான தோட்டத்துல.
ஓ, அப்ப ஆழ்மனம் தான் அந்த தோட்டம்.
அதேதான்.
அந்த தோட்டம் எப்படிப்பட்டது? அது அந்த விதைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுது?
அதுதான் அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அந்த ஆழ்மனம்ங்கிற தோட்டம் இருக்கே, அதுக்கு நல்லது எது, கெட்டது எது, உண்மை எது, பொய் எதுன்னு பிரிச்சு பார்க்க தெரியாது.
அப்படியா?
ஆமா. நீங்க எந்த மாதிரி விதைய, அதாவது எண்ணத்தை விதைச்சாலும் சரி, அது பயமா இருக்கலாம், நம்பிக்கையா இருக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம், நோயா கூட இருக்கலாம்.
ம்.
அத அப்படியே எந்த கேள்வியும் கேட்காம ஏத்துக்கிட்டு அதை வளர்த்து உங்க வாழ்க்கையில உண்மையாக ஆரம்பிச்சிடும்.
அடேப்பா.
இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஒரு கப்பல் இருக்கு. அதுல கேப்டன் இருக்காரு, இன்ஜின் ரூம்ல க்ரூ இருக்காங்க.
சரி.
உங்க வெளிமனம் தான் கேப்டன், முடிவெடுக்கிறது அவருதான். ஆழ்மனம் வந்து அந்த இன்ஜின் ரூம் க்ரூ மாதிரி.
ஓ.
கேப்டன் என்ன சொல்றாரோ, வலது பக்கம் திருப்பு, ஸ்பீடா போ, அது இன்ஜின் ரூம் கேள்வி கேட்காம அப்படியே செய்யணும்.
கரெக்ட்.
இன்ஜின் ரூம்க்கு வந்து கப்பல் எங்க போகுது, பாறையில மோதுமா, அதெல்லாம் கவலையே இல்ல. ஆர்டரை ஃபாலோ பண்ணணும், அவ்வளவுதான்.
நான் சும்மா நான் பணக்காரன் ஆகணும்னு வெளி மனசுல நினைச்சா மட்டும் பத்தாதா? ஆழ் மனசு அதை ஏத்துக்காதா?
இது இது ஒரு நல்ல கேள்வி. சும்மா ஆசைப்பட்ட மட்டும் பத்தாது.
ஓ.
உங்க ஆழ் மனசுல ஏற்கனவே என்ன நம்பிக்கை பதிஞ்சிருக்குங்கிறதா முக்கியம்.
புரியுது.
உதாரணத்துக்கு, நீங்க பணக்காரர் ஆகணும்னு ஆசைப்படலாம். ஆனா உங்க ஆழ் மனசுல பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம், இல்லனா நான் அதுக்கு தகுதியான ஆள் இல்ல, இந்த மாதிரி ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம்
உங்க ஆழ்மனம் அந்த பழைய நம்பிக்கையை தான் உண்மையாக்கும். உங்க ஆசைக்கும் உங்க ஆழ்மன நம்பிக்கைக்கும் முரண்பாடு இருந்தா பெரும்பாலும் ஆழ்மன நம்பிக்கையை தான் ஜெயிக்கும்.
அப்போ ரெண்டும் ஒத்து போகணும்.
கண்டிப்பா. நம்ம ஆசைகளும் ஆழ்மன நம்பிக்கைகளும் ஒன்னா இருக்கணும்.
இது வந்து தூண்டுதல், அதாவது சஜஷன், அந்த கான்செப்டோட சம்பந்தப்பட்ட மாதிரி இருக்கு.
கரெக்டா சொன்னீங்க.
மத்தவங்க சொல்றதோ இல்ல நாமளே நமக்கு சொல்லிக்கிறதோ எப்படி நம்ம ஆள் மனசை பாதிக்குது?
தூண்டுதலுங்கிறது ஆழ் மனசுக்குள்ள ஒரு கருத்தையோ நம்பிக்கையோ விதைக்கிற ஒரு வேலைதான்.
சரி.
இதோட பவர் எவ்ளோ அதிகம்னு காட்டுறதுக்கு லீ புலோஸ்னு ஒரு எக்ஸ்பர்ட் செஞ்ச ஹிப்னாசிஸ் சோதனைகள் ஒரு நல்ல உதாரணம்.
ஓ, ஹிப்னாசிஸா? சொல்லுங்க.
ஒருத்தரை ஹிப்னாடைஸ் பண்ணிட்டு, உன் கையில நான் இப்போ ஊசியால குத்த போறேன், ஆனா உனக்கு வலிக்காது, ரத்தம் வராது, எந்த இன்ஃபெக்ஷனும் ஆகாதுன்னு ஆழமா நம்ப வச்சாரு.
ம்
சொன்ன மாதிரியே குத்துனாரு. ஆனா வலியும் இல்ல, ரத்தமும் வரல, பின்விளைவும் எதுவும் இல்ல.
என்ன சொல்றீங்க? நம்பவே முடியல. வெறும் வார்த்தை நம்பிக்கையா மாறுனதும் உடம்போட இயல்பான ரியாக்ஷனையே மாத்திருச்சா?
ஆமா. இன்னொரு டெஸ்ட்ல அதே மாதிரி ஹிப்னோசிஸ்ல இருந்த ஒருத்தர்கிட்ட ஒரு சாதாரண சாக் பீஸ் துண்டை காட்டி, இது பத்த வச்ச சூடான சிகரெட், இது உன் தோல்ல வச்சா சுடும்னு நம்ப வச்சாரு.
சாக் பீஸையா?
ஆமா. அந்த சாக் பீஸ தோல்ல வச்சதும் நிஜமாவே தீக்காயம் பட்ட மாதிரி கொப்பளம் வந்துருச்சு.
அடக்கொடுமையே!
இங்க பாருங்க, பொருள் முக்கியம் இல்ல, ஆழ் மனசு எதை உண்மைன்னு நம்புதோ அதுதான் யதார்த்தமா மாறுது. இதுதான் சஜஷனோட பயங்கரமான பவர்.
இந்த ஹிப்னாசிஸ் டெஸ்ட்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா இருக்கு. ஆனா நம்ம டெய்லி லைஃப்ல இந்த தூண்டுதல் எப்படி வேலை செய்யுது?
நம்மளோட சுய பேச்சு, செல்ஃப் டாக், அதுதான் நாமளே நமக்கு கொடுத்துக்கிற ரொம்ப முக்கியமான கண்டினியூஸான தூண்டுதல்.
செல்ஃப் டாக், நாம நமக்குள்ள பேசிக்கிறது.
ஆமா, நாம முழிச்சிருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்குள்ள பேசிட்டே இருக்கிறோம். டாக்டர் மர்ஃபி சொல்ற மாதிரி நாம நினைக்கிற ஒவ்வொரு எண்ணமும் ஒரு பிரேயர் தான். அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி.
பிரேயர் மாதிரியா?
ஏன்னா ஆழ் மனசு அந்த எண்ணங்களை, குறிப்பா திரும்ப திரும்ப வர்ற எண்ணங்களை கட்டளைகளா எடுத்துக்குது.
ஓ.
என்னால எதையும் சரியா செய்ய முடியாது, நான் எப்பவுமே லேட்டு தான், என் ஞாபக சக்தி ரொம்ப மோசம், என்னால இந்த நோயிலிருந்து வெளியே வரவே முடியாது, இந்த மாதிரி நாம தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தா நம்ம ஆழ் மனசு அத உண்மையாக்க எல்லா வேலையும் செய்யும்.
ம்
இங்கேதான் எதிர்பார்ப்பு, அதாவது எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப முக்கியமா வருது.
எதிர்பார்ப்பு.
ஒரு சோர்ஸ்ல சொல்றாங்க, நாம ஆசைப்படுறத நாம அடையறதில்ல. ஆனா நாம ஆழமா எதை எதிர்பார்க்கறோமோ அதை தான் அடையறோம். உங்க ஆழ்மன எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு, அதுதான் கேள்வி.
சுய பேச்சு பத்தி சொன்னீங்க. ஒரு நாளைக்கு எவ்வளவு நேரம் இல்ல எத்தனை எண்ணங்கள் நமக்குள்ள ஓடுது? இது கேட்கவே கொஞ்சம் மலைப்பா இருக்கே.
சில ஸ்டேட்டிஸ்டிக்ஸ் சொல்றது சுவாரஸ்யமா இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு நூத்தி ஐம்பதுல இருந்து முன்னூறு வார்த்தை வரைக்கும் நாம நமக்குள்ள பேசிக்கிறோமா.
ஒரு நிமிஷத்துக்கா? அப்போ ஒரு நாளைக்கு?
ஆமா, ஒரு நாளைக்கு சுமார் ஐம்பதாயிரம் இல்ல அதுக்கு மேலேயும் எண்ணங்கள்.
ஐம்பதாயிரம்.
இந்த மாதிரி விடாம உள்ளுக்குள்ள ஒரு பேச்சு. இந்த தலைக்குள்ள கேக்குற குரல்னு ஏக்கார்ட் டோலே சொல்வாரே, அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட சுய கோட்பாடு, அதாவது செல்ஃப் கான்செப்ட உருவாக்குது.
சுய கோட்பாடு, செல்ஃப் கான்செப்ட்னா என்ன? அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சுய கோட்பாடுங்கிறது சிம்பிளா சொன்னா உங்களை பத்தி நீங்களே வச்சிருக்கிற ஒரு ஆழமான கருத்து இல்லனா நம்பிக்கை.
ஓகே.
நான் யாரு, என் திறமை என்ன, என் பலவீனம் என்ன, வாழ்க்கையில நான் எதுக்கு லாயக்கு, இந்த மாதிரி கேள்விகளுக்கு உங்க ஆழ் மனசுல என்ன பதில் இருக்கோ அதுதான் உங்க சுய கோட்பாடு.
உதாரணமா?
நான் ஒரு கான்ஃபிடென்ட்டான ஆளு, இல்லனா நான் கொஞ்சம் கூச்சப்படுவேன், இல்லனா நான் புத்திசாலி, இல்லனா நான் எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டேன். இதெல்லாம் சுய கோட்பாடோட வெளிப்பாடுகள் தான்.
இந்த சுய கோட்பாடு, நான் இப்படித்தான் இருக்கிற இந்த நம்பிக்கை, இது எப்படி உருவாகுது? இது பிறக்கும் போதே நம்ம கூட வருதா?
இல்ல இல்ல, இது பெரும்பாலும் நாம கத்துக்கிட்டது.
கத்துக்கிட்டதா? எப்படி?
குறிப்பா குழந்தை பருவத்துல, ஒரு சுமார் ஜீரோல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மூளை ரொம்ப வித்தியாசமா வேலை செய்யும்.
அப்போ எப்படி?
டெல்டா, தீட்டா, ஆல்பான்னு சொல்ற மூளை அலைகள் அதிகமா இருக்கும்போது நாம கிட்டத்தட்ட ஒரு ஹிப்னோசிஸ் ஸ்டேட் மாதிரி ரொம்ப ஈஸியா மத்தவங்க சொல்றத ஏத்துக்கிற, அது ஹைலி சஜஸ்டபிள் ஒரு நிலையில இருப்போம்.
ஓஹோ.
அந்த சமயத்துல நம்ம அப்பா, அம்மா, டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஏன் டிவி மாதிரி மீடியா கூட அவங்க நம்மள பத்தி சொல்ற கருத்துக்கள், நீ ரொம்ப ஸ்மார்ட், நீ எப்பவுமே சோம்பேறி, நீ அழகா இருக்க, உன்னால இது முடியாது, இதெல்லாம் எந்த ஒரு கேள்வியும் இல்லாம நேரா நம்ம ஆழ் மனசுல போய் பதிஞ்சிடும்.
ஆழமா பதிஞ்சிடுமா?
ஆமா. அத மத்தவங்கள பார்த்து நம்ம கத்துக்கிறதும், மாடலிங், எது நமக்கு சந்தோஷத்தை தருது, பிளஷர், எது வலிய தருது, பெயின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கிறதும் நம்ம ஆரம்பகால நம்பிக்கைகளையும் நம்ம மேல நமக்கு இருக்கிற மதிப்பையும் உருவாக்குது.
அப்போ
அதனால சுய கோட்பாடுங்கிறது நம்மள பத்தி நம்மளோட சொந்த மதிப்பீடு. அதோட முக்கியமா சின்ன வயசுல மத்தவங்க நம்ம மேல சொன்னது இல்ல நமக்கு கொடுத்த வேல்யூ, இதோட ஒரு ஆவரேஜ்னு சொல்லலாம்.
இது இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அப்போ நம்ம குழந்தை பருவ அனுபவங்கள் நம்மள அறியாமலேயே இன்னைக்கு நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கா?
பெருமளவுக்கு அப்படிதான். நம்மளோட நிறைய பயங்கள், லிமிடேஷன்ஸ், ஏன் நம்ம திறமை மேல இருக்கிற நம்பிக்கை இல்ல அவநம்பிக்கை கூட இந்த ஆரம்பகால புரோகிராமிங்கோட விளைவா இருக்கலாம்.
ம்.
இதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. நம்ம சுய கோட்பாடு நம்மளோட செயற்திறனை எப்படி நேரடியா முடிவு பண்ணுதுங்கிறத.
இது எப்படி?
நான் என்ன பத்தி என்ன நினைக்கிறேங்கிறது நான் எப்படி செயல்படுவேங்கிறத பாதிக்குமா? இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா?
ரொம்ப தெளிவான ஆதாரம் இருக்கு. ராஜர் பானிஸ்டர் கதை தெரியும் இல்லையா? அது ஒரு கிளாசிக் உதாரணம்.
ஆமா, அந்த ஓட்டப்பந்தய வீரர்.
நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோருக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மைல் தூரத்தை நாலு நிமிஷத்துக்குள்ள ஓடுறது பிசிக்கலா மனுஷங்களுக்கு முடியவே முடியாதுன்னு டாக்டர்ஸ், ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாரும் நம்புனாங்க.
ம்.
நிறைய பேர் ட்ரை பண்ணியும் முடியல. ஆனா ராஜர் பானிஸ்டர் அந்த மனத்தடைய உடைச்சு மூணு நிமிஷம் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நாலு செகண்ட்ல ஓடுனதுக்கு அப்புறம் என்னாச்சு தெரியுமா?
என்னாச்சு?
அடுத்த சில வருஷத்திலேயே கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் நாலு நிமிஷத்துக்குள்ள ஓடிட்டாங்க.
அப்படியா?
அவங்க திடீர்னு பிசிக்கலா ஸ்ட்ராங் ஆகல, ட்ரைனிங் மெத்தட்ஸும் பெருசா மாறல. இது முடியுங்கிற அந்த புது நம்பிக்கை, அந்த புது சுய கோட்பாடு தான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அவங்க ஆழ் மனசுல இருந்த முடியாதுங்கிற அந்த லிமிட் உடைஞ்சுது.
ஆ, நம்மளோட லிமிடேஷன்ஸ் பெரும்பாலும் உடம்பு சம்பந்தப்பட்டதில்ல, மனசு சம்பந்தப்பட்டது, சுய கோட்பாட்டால உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றீங்க.
ஆமா, நம்ம பெர்ஃபார்மன்ஸோட உச்சகட்டம் நம்ம சுய கோட்பாட்டால தான் முடிவு செய்யப்படுது.
சரி சரி.
நீங்க உங்களை ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்னு நம்புனா நீங்க ஆவரேஜா தான் பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. உங்க திறமை உண்மையில அதிகமா இருந்தாலும் சரி.
ம்.
உங்க பெர்ஃபார்மன்ஸை நிரந்தரமா ஏத்தணும்னா நீங்க முதல்ல உங்க சுய கோட்பாட்டை ஏத்தணும். இதுக்கு இன்னொரு நல்ல உதாரணம் அந்த மூணு பொண்ணுங்களும் பாம்பும் பத்தின கதை.
ஆமாம், அது ஞாபகம் இருக்கு. மேரி, ஹெலன், ஜென்னி. ஒரே பாம்பு, ஆனா மூணு பேரும் வேற வேற மாதிரி ரியாக்ட் பண்ணாங்க. அத கொஞ்சம் சொல்லுங்களேன், அது எப்படி சுய கோட்பாட்டோட கனெக்ட் ஆகுது?
சரி, ஒரு ஸ்டேஜ்ல விஷம் இல்லாத ஒரு காட்டர் பாம்பை வைக்கிறாங்க. மேரி அதை பார்த்ததும் அலறி அடிச்சு ஓடுறாங்க.
பயந்துட்டாங்க.
ஹெலன் ஓடி போய் அதை ஆசையா கையில எடுக்கறாங்க. ஜென்னி என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போய் நிக்கிறாங்க.
ம் எப்படி?
முதல்ல உணர்தல், பர்செப்ஷன். மூணு பேரும் பாம்ப பாக்குறாங்க.
சரி.
ரெண்டாவது ஒப்பிடுதல், கம்பேரிசன். அவங்க ஆழ் மனசு உடனே இந்த தகவலை அதோட டேட்டாபேஸ்ல, அதாவது பழைய அனுபவங்கள், கத்துக்கிட்ட பாடங்கள், அது கூட ஒப்பிட்டு பாக்குது.
ஓ.
மேரியோட ஆழ் மனசுல பாம்பு is equal to பயங்கர ஆபத்துன்னு ஒரு பதிவு இருக்கு. ஒருவேளை சின்ன வயசுல பயந்திருக்கலாம். ஹெலனோட ஆழ் மனசுல பாம்பு is equal to அழகான பாதிப்பில்லாத ஜீவன், பண்ணையில வளர்ந்திருக்கலாம். ஜென்னியோட ஆழ் மனசுல பாம்ப பத்தி ஸ்ட்ராங்கான பதிவு எதுவும் இல்ல.
சரி.
மூணாவது ஆய்வு, அனாலிசிஸ். இந்த கம்பேரிசன் அடிப்படையில ஆழ் மனசு ஒரு முடிவுக்கு வருது. மேரிக்கு ஆபத்து, தப்பிக்கணும். ஹெலனுக்கு சேஃப், கிட்ட போகலாம். ஜென்னிக்கு என்ன செய்யணும்னு தெரியல.
நாலாவது.
நாலாவது தீர்மானம், டெசிஷன். இந்த அனாலிசிஸ் அடிப்படையில வெளிமனசு செயல்படுது. மேரி ஓடுறாங்க, ஹெலன் கொஞ்சுறாங்க, ஜென்னி குழம்புறாங்க.
ம்.
ஆஹா, அவங்க அந்த சூழலோட உண்மையான தன்மை, பாம்பொன்னும் செய்யாது, வெச்சு செயல்படல. அவங்க ஆழ் மனசுல பதிஞ்சிருந்த பழைய புரோகிராம், அவங்களோட சுய கோட்பாட்டோட ஒரு பகுதி, அதை தான் வெளிப்படுத்துனாங்க.
இது இது ரொம்ப ஆழமான கருத்து. நம்ம ரியாக்ஷன்ஸ் பெரும்பாலும் ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அது நம்ம பழைய பதிவுகளால தான் இயக்கப்படுது.
ஆமா.
சரி, இந்த ஆழ்மன பதிவுகள் பழக்க வழக்கங்களை எப்படி உருவாக்குது?
பழக்க வழக்கங்கள் வந்து ஆழ்மன செயல்பாட்டோட ஒரு முக்கியமான பகுதி. ஒரு அழகான லைன் இருக்கு. முதல்ல நாம பழக்கங்களை உருவாக்குறோம், அப்புறம் பழக்கங்கள் நம்மள உருவாக்குது.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
ஒரு வேலைய நாம திரும்ப திரும்ப செய்யும்போது நம்ம மூளையில நியூரான்ஸ் நடுவுல ஒரு பாதை உருவாகி ஸ்ட்ராங் ஆகுது.
ரிப்பிட்டிஷன்.
ஒவ்வொரு தடவை அந்த வேலைய செய்யும் போதும் அந்த பாதை இன்னும் ஈஸி ஆகுது. சயின்டிஃபிக்கா சொன்னா, மயிலின்னு ஒரு கொழுப்பு பொருள் அந்த நியூரான் பாதைய சுத்தி படிஞ்சு தகவல் வேகமா போக ஹெல்ப் பண்ணுது. சிம்பிளா சொன்னா, திரும்ப திரும்ப செய்யறதால அந்த செயல் நம்ம மூளையில ஆழமா பதிஞ்சு ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற அளவுக்கு பழகிடுது.
கார் ஓட்டுறது டைப் பண்றது மாதிரி இல்லையா? ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும், பழக்க பழக்க யோசிக்காமலே செய்வோம்.
கரெக்டா சொன்னீங்க. இதெல்லாம் நல்ல யூஸ்ஃபுல்லான பழக்கங்கள்.
ஆமா.
இது உருவாகும் போது நம்ம வெளி மனசுக்கு வேற முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்த ஃப்ரீடம் கிடைக்குது. ஒவ்வொரு தடவை கியர் மாத்துறத பத்தியோ இல்ல கீபோர்ட்ல எந்த லெட்டர் எங்க இருக்குன்னோ நாம யோசிக்க தேவையில்ல.
உண்மைதான்.
ஆனா இதே ப்ராசஸ் நெகட்டிவ் பழக்கங்களையும் உருவாக்குது.
நெகட்டிவ் பழக்கங்களா? அப்படின்னா?
இந்த மூலங்கள்ல வந்து ரெண்டு விதமான நெகட்டிவ் பழக்கங்களை பத்தி சொல்றாங்க. இது பெரும்பாலும் பயத்தோட சம்பந்தப்பட்டது.
ஓ, பயமா?
ஒன்னு, கட்டுப்படுத்தும் பழக்கங்கள், இன்ஹிபிட்டிங் ஹேபிட்ஸ். இது வந்து என்னால இது செய்ய முடியாது, ஏன்னா ஏதோ கெட்டது நடந்துடுங்கிற பயத்தால வர்றது.
உதாரணமா?
உதாரணத்துக்கு பப்ளிக்ல பேச பயம், ஃப்ளைட்ல போக பயம், தண்ணிய பார்த்தா பயம். இதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசுல நடந்த ஒரு ஷாக்கிங்கான அனுபவமா இருக்கலாம். அது நம்ம நினைவுல கூட இருக்காது, ஆனா ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும்.
சரி சரி. ரெண்டாவது வகை?
ரெண்டாவது கட்டாயப்படுத்தும் பழக்கங்கள், கம்பல்சிவ் ஹேபிட்ஸ். இது வந்து நான் இத செஞ்சே ஆகணும், இல்லனா ஏதோ கெட்டது நடந்துடுங்கிற மாதிரி ஒரு கட்டாய உணர்வால வர்றது.
இதுக்கு என்ன உதாரணம்?
உதாரணத்துக்கு எல்லாத்துக்கும் ஓவரா கவலைப்படுறது, எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப நீட்டா வச்சுக்கணுங்கிற கட்டாயம், இல்லைன்னா டைம் கீப் அப் பண்றதுல ஒரு மாதிரி பதட்டத்தோட இருக்கிற கட்டாயம். இதெல்லாம் கூட ஒரு பாதுகாப்பின்மை உணர்வுல இருந்தோ இல்ல சின்ன வயசுல கத்துக்கிட்ட விஷயங்கள்ல இருந்தோ வரலாம்.
இந்த பழக்கங்கள்லாம் நம்ம வாழ்க்கையை எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுதுன்னு நினைச்சா மலைப்பா இருக்கு. ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, இத மாத்த முடியும்னு சொல்றீங்க இல்லையா?
நிச்சயமா. இதுதான் இதுதான் இந்த முழு டிஸ்கஷனோட முக்கியமான பாயிண்ட். நம்ம ஆழ் மனசு பவர்ஃபுல் தான், ஆனா நாம அதுக்கு அடிமை இல்ல.
ம்.
நம்ம எண்ணங்கள், நம்பிக்கைகள், சுய கோட்பாடு, ஏன் இந்த ஆழமா பதிஞ்ச பழக்கங்கள் கூட நம்மால மாத்த முடியும். நம்ம ஆழ் மனச நாமளே கான்ஷியஸா ரீப்ரோக்ராம் பண்ண முடியும்.
அது எப்படி செய்யறது? அதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக் வழிகள் இருக்கா?
ஒரு பவர்ஃபுல்லான டூல் வந்து சுய பிரகடனங்கள், செல்ஃப் அஃபர்மேஷன்ஸ்.
அஃபர்மேஷன்ஸ்.
அதாவது நீங்க எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ, அதை ஏற்கனவே அடைஞ்சிட்ட மாதிரி பிரசன்ட் டென்ஸ்ல பாசிட்டிவா உணர்ச்சியோட உங்களுக்கு நீங்களே திரும்ப திரும்ப சொல்லிக்கிறது.
உணர்ச்சியோட சொல்லணுமா?
ஆமா, சும்மா மெக்கானிக்கலா சொல்றதை விட அதை நம்பி ஃபீல் பண்ணி சொல்றது முக்கியம். உதாரணத்துக்கு, பண கஷ்டத்தை பத்தி யோசிக்கிறதுக்கு பதிலா என் ஆழ்மனசோட அளவற்ற சக்தியால நான் செழிப்பாவும் வளமாவும் இருக்கேன், எனக்கு தேவையான எல்லாம் என்கிட்ட சரியான நேரத்துல வந்து சேருதுன்னு தொடர்ந்து சொல்றதும் அதை நம்புறதும் உங்க ஆழ்மனசுக்கு புது பாசிட்டிவான கட்டளைகளை கொடுக்கும்.
சரி.
இது என்னால வாங்க முடியாதுன்னு சொல்றது ஒரு நெகட்டிவ் அஃபர்மேஷன். அதுக்கு பதிலா நான் இத வாங்குவேன், என் மனசுல இத நான் ஏத்துக்கிறேன்னு சொல்றது ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன்.
புரியுது.
இங்கேதான் தேர்ந்தெடுக்கிற சக்தி, பவர் ஆஃப் சாய்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சாய்ஸா?
ஆமா, ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க எதை யோசிக்கணும், எதை நம்பணும்னு நீங்க தான் முடிவு பண்றீங்க. பழைய தோல்விகளையோ மத்தவங்க சொன்ன நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் திரும்ப திரும்ப அசை போட்டு பயத்தையும் சந்தேகத்தையும் தேர்ந்தெடுக்கலாம்.
இல்லனா?
இல்லனா உங்க கோல்ஸையும் உங்களுக்குள்ள இருக்கிற சக்தியையும் மனசுல வச்சு நம்பிக்கையையும் தைரியத்தையும் தேர்ந்தெடுக்கலாம். நீங்க வாழ்க்கைய, அன்பு, ஆரோக்கியத்தை, வெற்றியை தேர்ந்தெடுக்கலாம். இது ஒரு ஆக்டிவான சாய்ஸ்.
ம்.
டாக்டர் மர்ஃபியோட பவர்ஃபுல்லான வார்த்தைகள்ல சொன்னா, உங்க எண்ணங்களை மாத்துங்க, அப்போ உங்க தலையெழுத்த உங்களால மாத்த முடியும்.
இந்த ஆழ்மனம், வெளிமனம், இதை தாண்டி மேன் மனம்னு சூப்பர் கான்ஷியஸ் மைண்டுன்னு ஒன்னு இருக்குன்னு ஒரு குறிப்பு பார்த்தேன். அது என்னது?
ஆமா, சில சோர்சஸ்ல அத பத்தி வருது. இது நம்ம மனசோட மூணாவது பகுதி, இல்லனா ஒரு உயர்நிலைன்னு சொல்றாங்க.
உயர்நிலையா?
இதுதான் இன்ட்யூஷன், கிரியேட்டிவிட்டி, சட்டுன்னு வர்ற தீர்வுகள், இன்சைட்ஸ், இன்ஸ்பிரேஷன், இதுக்கெல்லாம் மூலம்னு சொல்றாங்க.
ஓ, இன்ட்யூஷன்லாம் எங்கிருந்து தான் வருதா?
சில சமயம் ஒரு பிரச்சனைக்கு பதில் தெரியாம மண்டை குழம்பி போயிருக்கும்போது திடீர்னு ஒரு ஐடியா ஃபிளாஷ் ஆகும் இல்லையா? அது இந்த மேன் மனசுல இருந்து வரதா நம்புறாங்க. நம்ம ஆழ் மனச பாசிட்டிவா வச்சிருக்கும் போது இந்த மேன் மனசோட வழிகாட்டுதலையும் பெற முடியும்னு சொல்றாங்க. இது நம்மளோட ஆழமான ஞானத்தோட இருப்பிடம் மாதிரி.
ஆக வெளிமனம் யோசிக்குது, ஆழ்மனம் செயல்படுத்துது, மேன் மனம் வழிகாட்டுது. இல்ல உள் உணர்வை தருதுன்னு சொல்லலாமா?
ஒரு வகையில அப்படித்தான்.
இந்த மூணு மனசும் ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும்போது நாம நம்மளோட முழு பொட்டென்ஷியலை வெளிப்படுத்த முடியும். முக்கியமா நம்ம வெளி மனசால நாம எதை நம்புறதுக்கு முடிவு பண்றோமோ அது ஆழ் மனசுல பதிஞ்சு நம்ம செயல்களையும் அனுபவங்களையும் உருவாக்குது.
அப்போ சுருக்கமா சொன்னா, நம்ம உள் உலகம், நம்ம எண்ணங்கள், நம்பிக்கைகள், கற்பனைகள், சுய பேச்சு, இதுதான் நம்ம வெளி உலகத்தை, நம்ம ஆரோக்கியம், உறவுகள், வெற்றி, தோல்வின்னு எல்லாத்தையும் முடிவு பண்ணுது. இதுதான் இந்த ஆழமான பார்வையின் மொத்த சாராம்சமா?
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது ஏதோ மேஜிக் இல்ல. இது மனசோட செயல்பாட்டு கொள்கை, லா ஆஃப் மைண்ட்னு இந்த மூலங்கள் சொல்லுது.
மனசோட விதியா?
ஆமா, நாம எதை ஆழமா நம்புறோமோ, எதுல நம்ம கவனத்தை செலுத்துறோமோ, அத நம்ம வாழ்க்கையில ஈர்க்கிறோம், உருவாக்குறோம். அதனால நாம விரும்புற வாழ்க்கைய உருவாக்க நம்ம எண்ணங்களையும் நம்பிக்கைகளையும் கான்ஷியஸா தேர்ந்தெடுத்து நம்ம ஆழ்மனச ஒரு பவர்ஃபுல்லான பார்ட்னரா மாத்திக்கிற திறமை நம்ம ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கு.
இது இது நிஜமாவே ஒரு பவர்ஃபுல்லான சிந்தனை. நம்ம கையில இவ்ளோ கண்ட்ரோல் இருக்குன்னு உணர்றதே ஒரு பெரிய ஸ்டெப்.
ஒரு ஒரு கடைசி சிந்தனை. நம்ம ஆழ்மனசு வந்து நம்ம heart beat, digestion, body temperature மாதிரி ஆட்டோமேட்டிக் விஷயங்களை மட்டும் இல்ல, நம்ம உடம்பு தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற ப்ராசஸையும் கண்ட்ரோல் பண்ணுதுன்னு டாக்டர் மர்ஃபி ரொம்ப அழுத்தமா சொல்றாரு.
உடம்ப குணப்படுத்துறதையும் ஆழ்மனம் கண்ட்ரோல் பண்ணுதா?
ஆமா. அப்படியானா நாம இதுவரைக்கும் பேசின இந்த மைண்ட் பிரின்சிபிள்ஸ், பாசிட்டிவ் எண்ணம், நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, அஃபர்மேஷன்ஸ், இதெல்லாம் நம்ம தொழில், பணம் சம்பந்தப்பட்ட கோல்ஸ்க்கு யூஸ் பண்ற மாதிரி நம்ம உடல் நலத்துக்கும் நோயிலிருந்து வெளியே வர்றதுக்கும் ஏன் தீவிரமா யூஸ் பண்ணக்கூடாது?
ஆமா இல்ல, யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
குணமடையறத சும்மா ஒரு ஆசையா பார்க்காம அது நடந்துடுச்சேன்ற மாதிரி ஒரு ஆழமான நம்பிக்கையா, ஒரு எதிர்பார்ப்பா மாத்துனா நம்ம உடம்பு எப்படி ரியாக்ட் பண்ணும், இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம்.
ஒரு மொத ஸ்டெப்பா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உங்க தலைக்குள்ள ஓடுற அந்த சுய பேச்ச கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன்.
ஓகே.
அது உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கா, இல்ல உங்க கோல்ஸ்க்கு எதிரா இருக்கா? அது என்ன சொல்லுதுன்னு சும்மா கவனிங்க. அதுவே ஒரு பெரிய அவேர்னஸ தரும்.